கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். என்னை யாரும் மதிக்கிறதில்ல, எனக்கு என்ன மரியாதை இருக்குதுன்னு அங்கலாய்க்கிறவங்க நிறைய பேர். என்னை மதிக்காத இடத்துல எனக்கு எந்த வேலையும் இல்லை, மதிக்காதவர் இடத்த நான் மிதிக்க மாட்டேன்னு தத்துவம் பேசுறவங்க தான் அதிகம். சுயமரியாதை அப்படின்ற சூத்திரத்துல சுழன்று பெருமன்ற பேராபத்துல சிக்கி சீரழிகிறாங்க. உலகத்துல மக்கள் தங்களுடைய மதிப்புக்காக மரியாதைக்காக எதையெல்லாம் செஞ்சு பெருமையை சம்பாதிக்க நினைக்கிறாங்க பாருங்க. நான் என்னுடையது என்னாலதான்ற ஆணவத்துல அழிஞ்சவங்க அநேகரை நம்ம பார்த்துருக்குறோம். ஆனா இயேசு கிறிஸ்துவனால மீட்கப்பட்டு அவருடைய ஆவியினால ஆளப்படுறவங்க அவரை போல குணாதிசயம் உடையவங்களா இருக்கணும் இல்லையா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ கிட்ட இருந்த மிக முக்கியமான குணாதிசயம் தாழ்மை. அந்த தாழ்மைய அவர் நமக்கு எல்லா விதத்திலையும் வாழ்ந்து காட்டி போதிச்சாரு. அவரை பின்பற்றக்கூடிய நமக்கு தாழ்மை இருக்குதா, இல்ல பெருமன்ற போதை தேவனுக்கு எதிராக நிறுத்திக்கிட்டு இருக்குதா அப்படின்றத இன்னைக்கு நேரம் எடுத்து நம்மளை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்ப்போம். பரிசுத்தர் அகஸ்டின் தேவனால வல்லமையா பயன்படுத்தப்பட்ட தேவ மனுஷங்கள்ல ஒருத்தர். அவர் பல தேசங்கள்ல கர்த்தருடைய வார்த்தைய வல்லமையா பிரசங்கிச்சாரு. அநேக மக்கள் தேவனை அவர் மூலியமா ஏத்துக்கிட்டாங்க. அவர் ஊழியம் ரொம்ப வல்லமையானதா இருந்துச்சு. ஒரு சமயம் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கும்படி உங்களை ஆண்டவர் பயன்படுத்துகிறாரே, இதற்கு என்ன காரணம் அப்படின்ட்டு. உடனே அகஸ்டின் ரொம்ப அருமையான பதில தங்கிட்ட கேள்வி கேட்டவங்களுக்கு சொன்னாரு. தேவன் வானத்திலிருந்து இந்த பூமியில தன்னை சுமக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கழுதை கிடைக்காதான்னு நோக்கி பார்த்தாரு. அப்போ இந்த அகஸ்டினாகிய நான் அவருடைய பார்வையில உகந்ததா பட்டேன். அன்னையிலிருந்து நான் என்னுடைய இரட்சகர் இயேசுவை ஊர் ஊரா சுமந்து செல்லக்கூடிய கழுதையான இத எனக்கு விலையேற பெற்ற பாக்கியமா நான் கருதுறேன். நீங்க யாரும் என்ன பார்க்க வேண்டாம், என்னுள்ள இருக்கக்கூடிய இயேசுவை பாருங்கன்னு சொன்னாரு. கழுதை முக்கியம் இல்ல, கழுதை சுமந்து செல்லக்கூடிய இயேசுதான் எல்லா மகிமைக்கும் உரியவர் அப்படின்றத இது மூலியமா அகஸ்டின் நமக்கு சொல்றாரு. பிரியமானவர்களே, வனாந்திரத்துல கர்த்தருக்கு வழி ஆயத்தப்படுத்தினவனும் கர்த்தருடைய சத்தமாவும் அறியப்பட்ட யோவான் ஸ்நானகன் பத்தி இயேசு இவ்விதமா சொல்றாரு. ஸ்திரீகளிடத்திலே பிறந்தவர்களில் யோவானை பார்க்கிலும் பெரியவன் ஒருவனும் எழும்பினதில்லைன்னு. இப்படி யோவானை பத்தி இயேசு சாட்சி கொடுத்தாரு. இவ்வளவு பெரிய சாட்சியுடைய யோவான் கிட்ட அவருடைய சீஷர்கள் எல்லோரும் இயேசுவினிடத்தில் போகிறார்கள், அவர் அநேகருக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறார்னு சொன்னாங்க.
இதை கேட்ட யோவான் ஆவேசமடையவும் இல்லை, வருத்தப்படவும் இல்லை. அதுக்கு மாறா தன்னுடைய சீஷர்கள் கிட்ட வெளியரங்கமா அறிக்கை செஞ்சு இயேசுவுக்கு முன்பா தன்னை தாழ்த்தினாரு. இதை நாம யோவான் 3:30-31 வாசிக்கிறோம். இயேசு உன்னதத்திலிருந்து வருகிறவர், நானோ பூமியிலிருந்து உண்டானவன். அவரே மேலானவர், அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும்னு அற்புதமா யோவான் ஸ்நானன் தன்னுடைய நிலையை பத்தி தெளிவா சொல்றாரு. இன்னைக்கு நம்மளுடைய தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது தாழ்மை தான். மனத்தாழ்மைன்ற சுபாவத்தை தொலைச்சி போட்ட கூட்டத்துல தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். பூமியில நான் எல்லாராலையும் மதிக்கப்படணும், என்னை கனம் பண்ணணும் அப்படின்னு விரும்புறது தேவனுக்கு முன்பா அருவருப்பா இருக்குது. மனுஷரால வரக்கூடிய மகிமை ஒழிஞ்சு போகும். தேவனால நமக்கு கிடைக்கக்கூடிய மகிமையோ என்னன்னைக்கும் நிலைச்சிருக்கும். அதனால தேவன் நம்மளை உயர்த்தும்படிக்கு மனத்தாழ்மையா நாம வாழ்வோம். வேதம் பெருமைய தேவனுக்கு எதிரான முதல் பாவமா சொல்லுது. ஆனா தாழ்மைய நம்ம முதலாவது அணிஞ்சு கொள்ள வேண்டிய குணமா படிச்சு கொடுக்குது. நீங்க யாரு? தாழ்மையுள்ளவரா இல்ல பெருமை உள்ளவரா? நிதானிச்சு பாருங்க. நம் சர்வ வல்ல தேவன் நம் யாவரையும் தாழ்மையுள்ளவர்களாக வழிநடத்துவாராக. எப்பயுமே நம்மளுடைய நினைவுல ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள் அப்படின்ற பிலிப்பியர் 2:3 வசனத்தை வச்சிருப்போம். ஆமீன்.